ஃபைனலி சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புகிறாங்களா இதுதான் இன்னைக்கு உலகமே பேசிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி இப்போ நாம் பார்க்குற இந்த காட்சியில் எக்ஸோட டிராகன் அப்படின்ற கேப்சியூல் சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு திரும்ப அழைக்கிறதுக்காக கிளம்பி போயிருக்கு இந்த ட்ராகன் கேப்சியூல் அங்கே நேரடியாக விண்வெளியில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி மையத்திற்கு அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் சென்டருக்கு போய் அங்கே அங்கே இருக்கக்கூடிய சென்டரோடு டாக் பண்ணியிருக்காங்க இதன் மூலமாக இந்த க்ரூ டென் அதாவது இங்கே இருந்து இன்னும் சில விண்வெளி வீரர்கள் அங்கே போயிருக்காங்க அவங்க சுனிதா வில்லியம்ஸும் பட்ஜ் வில்மோரும் பண்ணிட்டு இருந்த வேலைகளை இனி தொடர்ந்து பண்ண போகிறாங்க இவங்க அங்கே போன உடனேவே இந்த ரெண்டு வீர விண்வெளி வீரர்கள் அதாவது சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் தான் இவங்களை வரவேற்றாங்க உள்ள அது மட்டும் கிடையாது சுனிதா வில்லியம்ஸ் இவங்க உள்ள நுழையிற அந்த காட்சிகளை புகைப்படமா எடுத்தது மட்டும் இல்லாம நாசாவிடம் தெரிவிச்ச முதல் வார்த்தைகள் இதுதான் இட் இஸ் அ வண்டர்ஃபுல் டே அப்படின்றது தான் அதாவது இவங்க வந்தது இவங்களை பார்த்தது அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற அதே நேரத்தில் அவங்க பூமிக்கு திரும்ப போறது உறுதியானதும் முக்கியமான விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கணும் நியாயப்படி மார்ச் பதினாறாம் தேதி அவங்க பூமிக்கு திரும்பி இருக்கணும் ஆனாலும் கூட இந்த டிராகன் கேப்சூல்லையும் இன்னும் சில விஷயங்கள் மேம்படுத்த வேண்டிய இருந்தது அதனால கொஞ்சம் டிலே ஆகியிருக்கு அதனால சரியா மார்ச் பத்தொன்பதாம் தேதி அதாவது புதன்கிழமை அவங்க பூமிக்கு திரும்ப இருக்கிறாங்க இவங்க பூமிக்கு திரும்பும் இந்த விஷயம் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியா இருந்தாலும் கூட பூமிக்கு திரும்பின உடனேவே அவங்க சில உடல் உபாதைகளை சந்திக்க இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே விண்வெளி போயிட்டு வந்த விண்வெளி வீரர்கள் தெரிவிச்சிருக்காங்க அதாவது ரொம்ப லாங் ஸ்டேல இருந்தவங்க தெரிவிச்சிருக்காங்க முக்கியமாக சில நாட்களுக்கு தலை சுற்றல் தலைவதி போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கலாம் அது மட்டும் இல்லாமல் அவங்க நடக்கிறதுக்கே சிரமப்படுவாங்க ஏன்னா விண்வெளியில புவியீர்ப்பு இசை கிடையாது அதனால அவங்க அங்கே நடந்து பழகி இருக்க மாட்டாங்க ஸோ ஒன்பது மாதங்கள் அப்படின்றது நீண்ட காலம் என்பதனால இங்கே வந்து அவங்களுக்கு பூமியில் நடக்கிறது அப்படின்றதே கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்கும் அது மட்டும் கிடையாது ஒரு பென்சில தூக்குறதுக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற விஷயங்களை எல்லாம் ஏற்கனவே அனுபவம் உள்ள விண்வெளி வீரர்கள் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா இது எல்லாத்தையுமே அவங்க உடற்பயிற்சி மூலமா ஈஸியா கடந்து வர முடியும் அப்படின்ற விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க